இப்ப அம்மா மக்கள்விங்களா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தஞ்சாவூர் மாநகர் தஞ்சாவூர் தெற்கு தஞ்சாவூர் வடக்கு என்று அமைப்பு ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கிற மூன்று மாவட்டங்களில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த தலைமை கழக நிர்வாகிகள் பிற அணிகளை உள்ள மாநில நிர்வாகிகள் மாவட்ட கழக நிர்வாகிகள் மாவட்டத்தில் உள்ள பகுதி ஒன்றியம் நகரம் பேரூராட்சியைச் சேர்ந்த எல்லாம் இன்றைக்கு சந்தித்து

நண்பர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு சற்று உடல்நலக்குழு ஏற்பட்டதுனால நான் இங்க வந்திருந்தப்ப அதை திரு ரங்கசாமி அந்த மூலம் தெரிந்து கொண்டதுனால நான் அன்றைக்கு வருகிறேன்னு சொல்லிட்டு போய் அவரை பார்த்தேன் பொதுவாக உங்களுக்கு தெரியும் அரசியல் உள்ளவங்க சந்திக்கிறப்ப அரசியலும் பேசுவோம் ஆனா நான் போனதே அவருடைய உடல் நல சம்பந்தம் விசாரிப்போட்டா அதை தாண்டி ஒன்னும் இல்லை யாரு எடப்பாடி அடிக்கடி சொல்றாரு நான் வந்து ஆரம்பி கூட்டங்கள் சேர்க்க மாட்டேன் உங்களை சேர்க்க மாட்டேங்கிறாரு சசியாலாவும் சேர்க்க மாட்டேன் ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன் மத்த வந்தாலும் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு நீங்க இணைன்னு நீங்க போராடி நீங்க அதை எப்படி பாக்குறீங்க அவரோட கருத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க அதாவது திரு பன்னீர்செல்வம் அவர்களையும் சித்தியையும் கட்சியில இணைக்கிறது பத்தி பேசுறாரு நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்க அவங்களோட இணைய வேண்டும் பழனிசாமி தலைமையில இணைய வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது சொல்வது எந்த போராட்டமும் பண்ணல அம்மாவுடைய தொண்டர்கள் அவர்கள் ஓரணியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துகின்ற விதமாக செயல்படுவதன் மூலம் செயல்பட்டால்தான் திமுக என்கிற சக்தியையும் அந்த கூட்டணியை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்றேன் இன்றைக்கு இரட்டை இலை சின்னமும் அம்மாவின் கட்சியின் பெயரும் அந்த கட்டிடமும் பழனிசாமியிட்ட இருக்கிறதுனால அது தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகின்ற இயக்கமாக பத்து முறை நடந்த தேர்தல் பழனிசாமி தலைமை பொறுப்பு வந்த பிறகு அவர் ஆளுங்கட்சியாக இருந்த நான்கு ஆண்டுகள் இப்பொழுது நான்கு ஆண்டுகளில் பத்து தொடர் தோல்விகளை சந்தித்து இரட்டை இலை மிகவும் பலவீனமாகி வருகிறது அந்த கட்சி பலவீனமாகி வருகின்ற எல்லோருக்கும் தெரிந்த உண்மை அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இருக்கு அவர்கிட்ட பணபலம் இருக்குங்கிறதுனால அவருக்கு தொடர்ந்து காவடி தூக்கி வந்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பின்னால அந்த கட்சியையே பழனிசாமி இல்லாமல் செய்து விடுவார் தன் மீது வழக்குகள் வந்து விடக்கூடாதுங்கிற பயத்துக்காக அந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை சுயநலத்திற்காக கேடயமாக பயன்படுத்தி வருகிறார் கொலைநாடு கொலை கொள்ளை வழக்கு முதல் அவர் நான்கு ஆண்டு ஆட்சிகள் அவருடைய தவறான நிர்வாகத்தால் ஊழல் முறைகேடுகள் ஏற்பட்டு அவர்கள் மீது எல்லாம் வழக்கு வந்து கொண்டிருக்கிறது முன்னாள் அமைச்சர்கள் தன் மீது வழக்கு வரக்கூடாது என்பதற்காக திமுகவிற்கு பயந்து கொண்டு திமுக பாராளுமன்ற தேர்தல் உட்பட இன்றைக்கு வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக ரெட்டையை பயன்படுத்தி வருகிறார் அதனால் எல்லாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் உங்கள் மீது பெரிய பழி வரும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்காக நாங்கள் அதை மீட்டி தர வேண்டிய நிலைமை வரும் அதனால விழித்துக் கொள்ளுங்கள் சொல்றோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பே விழித்துக் கொள்வதற்கான முகாந்திரங்கள் தெரிய வந்து அதனால நல்ல செய்தி வரும் என்று அம்மாவின் தொண்டர்கள் எல்லாரும் நம்பிக்கை அவ்வளவுதான் இதுல அவங்க வந்தாலும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர போறோம்

ஏற்கனவே நான் படித்தது இல்ல படித்தவர்கள் சொல்ல கேட்டத நான் உள்வாங்க அண்ணா என்கிற அந்த மாமனிதர் தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர் உள்ளத்துல நடுநிலையாக உண்மையாக பேசக்கூடியவர் அவருடைய பேச்சுகளும் எழுத்துக்களும் காலங்காலத்திற்கு பொருந்தக்கூடியது அது அவர் வாழ்ந்த காலத்திற்கு மாத்திரமல்ல பொருந்தக்கூடிய ஒரு அவர் அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் உறுதியாக இந்த கால சூழ்நிலையில் மூன்றாவது ஒரு மொழி வேண்டும் என்பதை ஒத்துக்கொண்டிருப்பார் அப்படின்னு சொன்ன அது நிறைய பேர் அந்த திமுக சாதகமானவர்கள் பல பேர் அதை வந்து எனக்கு எதிராக சோசியல் மீடியாவில சொன்னாங்க நேற்று இரவு நான் எந்த புத்தகத்தில் படித்தேன் என்று மறந்திருந்ததோ அந்த புத்தகத்தின் ஆசிரியர் நான் தஞ்சாவூரை சேர்ந்தவரே அந்த புத்தகத்தை தொகுத்து அந்த வெப்சைட்ல போட்டிருந்தா வெப்சைட்ல படிச்சிருக்கேன் இல்ல புக்கா படிச்சிருக்கேன் அது வந்து அந்த புக்கு வந்து அறிஞர் அண்ணாவின் நேர்காணல் ஆக்கி மூர்த்தியோடைய புக்கு அவர் வந்து அண்ணாவுடைய நேர்காணல்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி நாலிலேயே இது வெளிவந்த புத்தகம் மணிவாசக நூலகம் சென்னை சிதம்பரம் சென்னை டிநகர் மதுரை கோயம்புத்தூர் திருச்சியில காப்பிக்கிறேன் இந்த புத்தகத்துல உள்ளத வெப்சைட்ல வெப்சைட்ல வந்ததை நான் அதை என் நண்பரே எனக்கு அனுப்பியிருக்காரு அதன் அடிப்படையில் தான் பேசினேன் இருந்தாலும் இது வந்து என்னன்னா போஜனா அப்படிங்கிற ஒரு இதழுக்கு அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இருபது நாலு அறுபத்தி ஏழுல கொடுத்த ஒரு பேட்டி இந்த புத்தகம் என்ன சிறப்புனா ஆக்கி மூர்த்தி என்பவர் அண்ணாவின் தீவிர ஆதரவாளர் அண்ணா சம்பந்தப்பட்ட எல்லாம் பேச்சுக்களை எல்லாம் அவர் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறார் இருக்கிறார் அது மெயினா வந்து இது பேட்டிகள் அண்ணாவுடைய பேட்டிகள் அது அது வந்து இந்த புத்தகத்தை வந்து நான் காப்பி வேணா வாங்கி தரேன் ஒரே புத்தகம் தான் இருந்ததுனால அவர் திருதான் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் வி எஸ் ராமலிங்கம் அவருடைய சன் செம்பியன் வி எஸ் ராமலிங்கம் அவர்கள் ஒரு பையன் செம்பியன் வந்து இதெல்லாம் தொகுத்து வருகிறதெல்லாம் நான் அதை பார்த்துட்டு அவரை கான்டாக்ட் பண்ணப்ப அவருக்கு ஒரே புத்தகம் இருந்துச்சுன்னு எடுத்துக்கூடாது கொடுத்துட்டு போனார் அதுல வந்து இருபத்தி நாலாவது பக்கத்தில் உள்ளதை தான் நம்ம படிக்கிறேன் இருபத்தி நாலாவது பக்கத்தை காமிக்கிறேன் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்க அந்த தலைப்பு என்னன்னா ஒரே கட்சி ஆட்சி இந்தியாவுக்கு ஏற்றதில்லைங்கிற தலைப்பில் அவர் போஜனா ஏப்ரல் இருபது அறுபத்தி ஏழில் கொடுத்த பேட்டியில் மூன்று கோரிக்கைகள் தனி திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட போதிலும் தன் மூன்று அடிப்படை கோரிக்கைகளை திமுக கைவிடவில்லை அண்ணா சொல்லியிருக்காரு எங்களுடைய மொழியும் கலாச்சாரமும் காப்பாற்றப்பட வேண்டும் இந்திய கூட்டாட்சிக்குள் எங்கள் மாநிலத்திற்குரிய அரசியல் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் ரெண்டு எங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உறுதிமொழி தேவை தனிநாடாக பிரிந்தால்தான் இந்த பாதுகாப்பு கிடைக்கும் என முதலில் நினைத்தோம் ஆனால் சீன படையெடுப்பிற்கு பின்பு இந்தியாவின் ஒரு பகுதியாக செயல்படுவதன் அவசியத்தை உணர்ந்து கொண்டோம் அதனாலதான் தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு அறிக்கையை விட்டதில் அது ஒரு காரணம் அதற்கு பிறகு தொடர்பு மொழிங்கிற பேர்ல அண்ணா அந்த கல்வியில் அவங்க கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் அதுவரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்க வேண்டும் பதினான்கு தேசிய மொழிகளுக்கும் சம மதிப்பு அளிக்கப்பட வேண்டும் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் சொல்லிருக்காரு நல்ல துறை கூட என்ன கேட்டாருன்னா அது அவங்க ஒண்ணு ஹிந்தின்னு சொல்ல நானும் ஹிந்தின்னு சொல்லல ஆனா உங்க நாம் அனைவருக்கும் என்ன ஒரு உண்மை தருன்னா அனைத்து மாநிலங்களையும் எளிதாக நீங்க தொடர்பு கொள்ளணும்னா அதாவது அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் அண்ணாவே சொல்லிருக்காரு யாரை எல்லாம் பின்பற்றுறோமோ யார் பேரை சொல்லி கட்சி நடத்துறோமோ யார் பேரை சொல்லி ஆட்சி நடத்துறோமோ அண்ணா இன்றைக்கு இந்தியை எதிர்த்து போராடினார் அன்றைக்கு இந்தி மொழி திரிக்கப்பட்ட போராட்டம் மீண்டும் மொழி போறலாம் இருபதாம் தேதிய பேட்டியில் ஏற்கனவே தொகுத்து ஆக்கி மூர்த்தி என்பவர் யார் என்பது தெரியும் அதை வெளியிட்டவர்கள் யார் என்பது தெரியாத வந்து வெப்சைட்ல வெளியிட்டவங்க உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் தஞ்சாவூர்ல சேர்ந்த வி எஸ் ராமலிங்கம் அவரும் அவருடைய மகன் செம்பியனும் தலைவராகவும் செயலாளராக இருக்க அண்ணா பேரவை சார்பாக வந்தது அவரை இந்த வாங்கி வந்து அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி வேண்டும்னா எந்த மொழி யதார்த்தமா ஒரு மொழியை நம்ம மூணாவது முக்கியம் அண்ணா சொல்லிருக்கா நம்ம படிக்கிறோம் ஒரு தமிழனா நம்ம படிக்கிற நீங்க கேட்ட கருதி இந்தியா முழுவதும் நான் சென்று வேலை பார்ப்பதற்கோ தொடர்பு மொழி ஒன்று இருப்பது ஒரு காலப்போக்கில் ஒரு தொடர்பு வேண்டும் என்பதை அன்று அண்ணா அன்றே உணர்ந்திருக்கிறார் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன அண்ணாவின் அந்த வார்த்தைகள் மெய்யாகின்ற சூழ்நிலை இன்றைக்கு உலகளாவிய உலக நாடுகளை தொடர்பு கொள்வதற்கு எப்படி ஆங்கிலம் பயன்படுகிறதோ ஏன்னா நானே ஹிந்தி படிக்காததுனால எனக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தோம் டெல்லியில எல்லாம் போயிருந்தப்ப நான் ஏதோ ஒரு கடைக்கு போறப்ப நான் அதுல பட்ட கஷ்டங்கள் தெரியும் எத்தனையோ பேருக்கு தெரியும் அங்க தமிழ்நாட்டை விட்டு நாங்க வெளில போகமாட்டோம் இங்கதான் இருப்போம் முடிவு எடுத்தவங்கள மூன்றாவது மொழி தேவையில்லை கேளுங்க காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கு ஒரு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் சொல்றாரு அவர் எதை சொன்னாருன்னு தெரியாது எது எளிதான ஒரு தொடர்பு படித்தா ஒரு மொழியை படிச்சா மூணாவது படித்தா இந்தியா மொழிதான் தொடர்பு மொழிய நான் அதை எப்படி பாக்கிறேன்னா அண்ணாத ஹிந்தின்னு சொல்லல ஏன்னா நீங்க அதுக்கு ஒரு வாக்குவாதத்துக்கு வருவீங்கடிச்சார கூட அதை சொல்லலன்னு வக்கீலா சொன்னார் நீங்க இன்பிட்டின் எல்லாம் பேசாதீங்க அவர் வந்து டைரக்டா சொல்லல அண்ணா வந்து கோடிட்டு காமிச்சிருக்கார் தமிழ்நாட்டில் வசிப்பவர்களுக்கு அண்ணாவின் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நாம் திராவிடன் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கு இன்றைக்கு மூன்றாவது மொழி சொல்வதே பெரிய குற்ற நீங்க கூட என்ன கேட்டிங்க ஒரு தமிழனா தமிழனா எஸ் ஒரு தமிழனா நான் ஏத்துக்கிறேன் நான் பெரிதும் மதிக்கின்ற பேரறிஞர் அண்ணா காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் என்று சொல்லியது இந்த புத்தகத்தில் வந்திருப்பது ஒரு தொகுப்பு இது தொகுப்பாளருடைய கிரெடிபிலிட்டியை நீங்க செக் பண்ணிக்கலாம் இந்த தொகுப்பையும் செக் பண்ணிக்கலாம் சரிதானே

எங்க ஒரே இடத்துல இல்லைன்னா ஹிந்தி வந்து ஹிந்தியோ மூன்றாவது பிள்ளையோ இல்லாத அரசு பள்ளிகள் ஸ்டேட் பள்ளியில யார் படிக்கிறா ஏழை எளிய மக்கள் அடித்தட்டு மக்கள் தான் அப்பர் கிளாஸ் மிடில் கிளாஸ் எல்லாம் மற்ற ஸ்கூல்ல படிச்சிருவாங்க இந்த பாவம் இந்த அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் குறிப்பா ஏழை எளிய மாணவர்கள் தின கூல கோழி தொழிலாளர்களுடைய பிள்ளைங்க நான் தமிழ்நாடுக்குள்ள டிராவல் பண்றேன் போற இடங்கள்ல இன்னைக்கு இங்க இருந்தா திருநெல்வேலியில் இருக்கோம் போற இடங்கள்ல கார்லேயே போவேணா ஃபிளைட்ல கூட போக மாட்டேன் நிறுத்தி கேட்டப்ப இதுவரை ஒரு நூறு பேர் ஒரு கார் இருக்கு நூறு பேர் கேட்டிருந்தேன்னா எனக்கு தெரிந்து எண்பத்தி பேர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ரோட்ல சந்திக்கிற தினக்கூழ்கள் எங்க பிள்ளைக்கு மூணாவது மொழி பிடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு அவங்க என்ன ஜாதின்னு தெரியாது என்ன மதம் தெரியாது ஆனா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இன்னும் சொல்ல போனா நம்ம மாதிரி திராவிடர்கள் எங்க திருநெல்வேலி பக்கத்துல நான் போறப்ப நீ கேட்கிறேன் எங்க டிராவல் பண்றப்ப நீடாமங்கலம் பக்கத்துல கேட்கிறோம் அங்க உள்ளவர் சொல்றாரு விவசாய கூலிகளாக இன்றைக்கு பீகார்ல இருந்தே வந்து இங்க இருக்காங்க நம்ம அவங்க மொழியை கத்துக்கிறதுனால என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறாங்க அது இது சொல்றது எதார்த்தம் நான் ஒன்றும் பிஜேபி கூட்டணியில் இல்லைன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இதுக்காக பேசிருப்பேன் இன்னும் நான் பெரிதும் மதிக்கிற பேரறிஞர் அண்ணா அவர்கள் நான் அவர் சொல்லியதை அவருடைய பேட்டியையோ எழுதியதையோ ஏற்கனவே உள்வாங்கியதோ எனக்கு எங்கேன்னு தெரியாமல் நேற்று நான் மன்னார்குடியில் சொந்த ஊரில் மீடியாவில் என்னை மீறி சொன்னேன் அதற்கு நான் பேசியதனுடைய நேரம் என்னை தாக்கி பல பேர் சோசியல் மீடியாவில் வந்ததோ இதை யார் எனக்கு சொன்னாரோ அவரே எனக்கு வெப்சைட்டில் அனுப்பி இந்த இவங்க இந்த அட்ரஸ்ல தான் சார் அந்த புத்தகம் இருக்கணும்னு நீ கால் முறை ஒன்பது மணிக்கெல்லாம் மாவட்ட சார் ராஜேஸ்வரன் அவர் செம்பியனை போய் சந்தித்தது அவரே புத்தகத்தை மொழி திணிப்பே இதுல கிடையாது அரசின் கல்விக் அது மூன்றாவது ஒரு மொழி தாய்மொழி அவசியம் அவர் சொல்றது தாய்மொழிய படிங்க ஆங்கிலத்தை படிங்க மூன்றாவதாக ஒரு மொழிய படிங்க அது நம்ம பொறுத்த வரைக்கும் அது ஹிந்தியா இருந்தா இந்தியா ஃபுல்லா தொடர்பு மொழியாக இருப்பதற்கு பயனாக சொல்றேன் இதை நீங்க மறுப்பது ஏற்றுக்கொள்வது உங்களுடைய சொந்த கருத்து அண்ணா அவர்கள் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கு ஒரு இணைப்பு மொழி தேவை என்பதை கிளியரா அதனால அண்ணாவின் சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாதுங்கிறத ஒரு பொது தொடர்பு மொழினே சொல்றாரு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டுகிறார் அவர் வேணா ஹிந்தியை சொல்லிருக்கலன்னு சொல்லலாம் ஆனா நான் என்ன உணர்றேன்னா எல்லா மாநிலத்துக்கும் எளிதா தொடர்பு கொள்றது ஒரு மூணாவது மொழி ஈஸியா படிச்சீங்கன்னா ஈஸியஸ்ட் வேஸ்

என்னுடைய பேரண்ட் பார்ட்டியில இருக்கவங்க இப்ப உதாரணத்துக்கு எங்க சித்தியை நாங்க பெங்களூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தோம் அன்னைக்கு பள்ளிச்சாமி என்ன பண்ணாரு எல்லையில வந்து நின்று கொண்டு எல்லையில வந்து நின்று கொண்டு போலீஸ் வேற அப்ப ஒருத்தர் இருந்தார் என்ன ராஜேஷ் பெரிய படையோட நின்று வண்டியில புடுங்கணும்னு சொன்னாரு அங்க அண்ணா அதிமுகவில் பதவியில் இருந்தவரை நான் வர வச்சு அவர் கார்ல அந்த பாடல எங்க சித்தியா அனுப்பினவங்கள நிறுத்த முடியல வண்டியா வேலூருக்கு அப்புறம் தான் யார் வண்டின்னு தெரிஞ்சுட்டு அவர் கட்சியை விட்டு எடுத்தாங்க அது கிட்ட வர முடியல அதே போன்று உதவி செய்பவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அம்மாவின் கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் பழனிசாமி கும்பல் என்பதை உணர்ந்து இருப்பவர்கள் அந்த நல்ல மனிதர்கள் எல்லாம் ஸ்லீப்பர் செல் இன்றைக்கு கூட உங்களுக்கு அங்கே நடக்கிற எல்லாம் தெரியும் யாரெல்லாம் குரல் எழுப்பினார்கள் என்னென்ன நடக்குது அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில இணையணும்னு பேசுறவங்க யாருன்னா தெரியும் எனக்கு தெரிந்து பெரும்பாலான தொண்டர்களும் நிர்வாகிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மாவின் இயக்கம் இடம்பெற வேண்டும் திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் அனைவரும் ஓர் அணியில் திரண்டணும் இல்ல இணைய விருப்பப்படுறவங்களை இணைத்துக் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து அதை பழனிசாமி மறுப்பதற்கு காரணம் மாத்திரம் இல்லை திமுக மீது உள்ள பயம் இந்த தேர்தலில் அவர் எங்க இடைஞ்சிட்டா அவருக்கு வழக்குகளான கைது நடவடிக்கை எல்லாம் வந்திருக்கிற பயத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு கேடயமாக அந்த கட்சி பயன்படுகிறது

ரிகார்டிங் பி எம் கமிட்டி ஹெட் பை தூல் எஜுகேஷன் செக்ரட்டரிஷன் திருப்பி திருப்பாரு அதுக்கு எழுதப்பட வேண்டிய லெட்டர் இப்படி இருக்குமா என்பதை ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தயவு செய்து கொள்ள வேண்டும் இதுல வேதண்டா கேள்வி கேட்கலாம் அந்த ரெக்கமெண்டேஷனுக்கு அப்புறம் டிசைன் சொல்ல வேண்டியது நானாக இருந்தால் போடுவேன் நீங்களா இருந்தால் அப்படித்தானே போடணும் அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க ஒரு ஆர்வத்தை காமிக்கிறீங்க கரெக்ட்டா இதுல வந்து அந்த வார்த்தையே வராது. ரொம்ப கீனா we are very keen to join அந்த இது வந்ததுக்கு அப்புறம் சேரா நீங்க அது வந்ததுக்கு அப்புறம் சேரنا we will decide after த uh, recommendations of the committee தான் நான் சொல்லுவோம் அதுதான் சொல்லணும். இது ஏமாத்துற. அததான் சொல்றாரு. நீங்க ஏமாத்துறீங்க. நீங்க யூ-டர்ன் எடுத்துட்டீங்க. you are dishonest. அப்படின அவர் சொல்றாரு. டிசானெஸ்ட் னு காரணமே இது ஆங்கிலம் தெரிந்தவர்கள் நீங்க நம்ம சம்மதம் இல்லாத ஒருத்தான் கேளுங்க ரொம்ப இன்ட்ரஸ்ட் காமிக்கிறாங்க அப்பதான் வரும் ஒரு வீட்டில் போய் பொண்ணு பாக்குறேங்க பொண்ணு பார்த்துட்டு எங்க பையனை வந்து பார்த்துட்டு எல்லாம் கலந்து பேசி சொல்றேன்னு தான் சொல்லுவோம் நாங்கள் உங்க வீட்டு பொண்ணை கட்டணம்னு ஆர்வமா இருக்கோம் மாப்பிள்ள வந்துருட்டோம் பார்த்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து நிச்சயதாரத்தை வச்சுக்கிறோம்னு சொன்னோம்னா நம்மள மாதிரி அயோக்கியா இருக்கு இல்லையா இருக்கானா இல்லையா கேட்கறேன் இல்ல இல்ல மாப்பிள்ள வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தானே முடிவு பண்ணுவோன்னு சொல்லலையே நீங்க நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கோம் நாங்கள் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கோம் பையனும் வந்து பார்த்துருட்டோம் பார்த்ததுக்கு அப்புறம் நிச்சயதார்த்தம் வச்சுக்கோன்னு சொல்கிற மாதிரி தான் இது நாம் நான் அப்படி தான் பார்க்குறது ஆமாம் நிறையா செய்திகள் வருது ஏற்கனவே வந்துச்சு சயின்டிஃபிக்காக அதுலேயும் ஊழல் பண்ணுறாங்க இப்போ ஒரு தெரியும் நம்பர் டூ சேல்ஸ் ஃபேக்ட்ரியில் இவங்களுக்கு வேண்டிய ஃபேக்ட்ரிகள் எத்தனை இருக்குது அதுலேருந்து நம்பர் டூவாக கடைகளுக்கு வே கடைகளுக்கு அனுப்பி அதை சேல் பண்றப்ப அதில் வர்ற உண்மையான வரி வருவாய் அரசாங்கத்துக்கு போகிறது இல்லாமல் இவங்க பாக்கெட்டுக்கு போகுதுங்கிறது பலாயிரம் கோடி இதில் இருபத்தஞ்சாயிரம் கோடி வந்தா இருபத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட ஆண்டுக்கு வந்து அதில் இதோ நம்பர் டூ சேல்ஸ் நடக்குது அப்படிங்கிறத குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் நிறைய பேர் கோரிக்கை வைத்ததில் ஈடி இன்னைக்கு விசாரிக்கிறாங்க உண்மை வெளிப்படட்டும் இது எப்படி டெல்லியில் கேஜரிவால் மேலே ஒரு பெரிய ஸ்கேம் வந்துச்சோ பாலிசிலேயே இது வந்து அந்த எக்ஸிக்யூஷன்ல சயின்டிபிக்கா எதுவும் நடக்குது அப்படிங்கறது எல்லாரு மத்தியிலும் இருக்கு அந்த டாஸ்மாக் கடைகள் மூலம் அரசுக்கு பில்லு போட்டு விற்காம விற்கிறது நம்பர் டூ சேல்ஸ் உங்களுக்கு தெரியாது இல்லை அது நடக்காத அதை கண்டுபிடிப்பதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு அதுல அவங்க மடியில கணக்கு யாரும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை தான் பேசுறதுதான் அநாகரிப்போயம்புத்தூர்ல இருந்து நிறைய இன்கம் வரும் அங்க மெட்ராஸ்ல இருந்து நிறைய இன்கம் வரும் திருப்பூர்ல இருந்து நிறைய இன்கம் வரும் நிறைய தொழிற்சாலைகள் நிறைய பேக்டரி இருக்கு நம்ம தஞ்சை மாவட்டத்தில் எவ்வளவு இருக்கு இங்கே விவசாய வருமானம் தான் புதுக்கோட்டையில் என்ன வருமானம் வர முடியும் ராமநாதபுரத்தில் என்ன வருமானம் வர முடியும் அங்க தூத்துக்குடியில என்ன வருமா அங்க கூட பேக்டரி இருக்கு அங்க எங்க இருந்து அரசுக்கு இன்கம் டாக்ஸுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கணும் இருந்து ஜிஎஸ்டி அதிகமாக வருதோ தொழிலுக்கு இப்போ டவுன்ல எங்க தஞ்சாவூர்லேருந்து ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கும் பக்கத்தில் உள்ள கிராமத்துலேருந்து இருக்காது அப்படின்னா நீங்க என்ன கேட்குறீங்கன்னா தஞ்சாவூர் கொண்டிதான் ஸ்கீம் கொடுக்கணும் பக்கத்தில் உள்ள அந்த கிராமத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இப்போ தமிழ்நாடு பட்ஜெட்டை எல்லா மாவட்டத்துக்கும் சேர்த்து தானே போடுறாங்க இதுல வந்து எங்களுக்கு வேணா ஸ்கீம் கேளுங்க அதை விட்டுட்டு எங்கள்கிட்ட நிறையா வருது வேற வருதுன்னு இவர் கட்டல இங்கே இங்க செய்யற தொழில்கள்லேருந்து வர்ற வருமானம் இன்கம் டேக்ஸ்ல போகுது ஜிஎஸ்டியில் தொழில்கள் மூலம் வர வருமானம் வருது அது இந்தியா முழுமைக்கு தானே பிரிச்சு கொடுக்க முடியும் இப்ப தமிழ்நாட்டில் வர்ற வருமானம் எங்கேருந்து வருதோ கோயம்புத்தூருக்கு தான் கொடுக்க முடியுமா இல்ல திருப்பூருக்கு மாத்திரம் கொடுக்க முடியுமா இல்ல சென்னைக்கு மாத்திரம் கொடுக்க முடியுமா அதே மாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் பிரிச்சு கொடுக்கறத அவர் செய்கிறப்ப ஒரு மா ஒரு மத்திய அரசாங்கம் எல்லா மனித கொடுக்க முடியும் இதுல டிஸ்ஆனஸ்ட்ங்கிறத இவங்களுடைய ஏமாற்று வேலை தான் தான் சயின்டிஃபிக் கரப்ஷனுக்கு உள்ளவங்க இவங்க எந்த அரிட்டாப்பட்டியில் அந்த டங்ஷனையும் முதல்ல அதுக்கு ஒரு தலையை காமிக்கிறது பாம்புக்கு மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாழையை காட்டுற மாதிரி இவங்க நடத்துக்கிறாங்கிறது ஊரறிஞ்ச விஷயம் அதை வந்து அவர் அவரையும் திசை தரப்புறது நீங்கள் அவர் வந்து தமிழ்நாடு சார் பத்தி பேசினா மக்களை பத்தி பேசுற இங்க பிரெஞ்சு படிக்கிறேங்கிறாதான் உண்மை இவங்க நடத்துற ஸ்கூல் எல்லாம் சென்ட்ரல் போர்டு எல்லாரும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் போர்டு நடத்த வேண்டியதான ஸ்டாலின் குடும்பம் எல்லாம் தமிழர் தானே அங்கே ஹிந்தியை கற்பிக்கணும் இல்லங்க அதுதான் நீங்க எதுக்கு டாஸ்மாக் கடை வைக்கணும் நீங்க வந்து கூல் ட்ரிங்க் கடை வைக்கலாம்ல அதே மாதிரி இல்லங்க சிபிஎஸ்சி போர்டு தான் நீங்க வைக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு ஹையர் செகண்டரி போர்டு ஸ்கூல் நடத்தக்கூடாதா நீங்க நான் கேட்குறேன் நீங்க தான் திராவிடன் தமிழன் இந்தியா எங்களுக்கு ஆகாதுங்கிறோம்ல ஏன்னா தமிழ்னா ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்ற நீங்க ஹிந்தி எதுவும் சொல்லி கொடுக்குறீங்க நீங்க உங்க ஸ்கூல் ஹேர் செகண்டரி ஸ்கூல் போட ஹையர் செகண்டரி போர்டு ஸ்கூல் ஆரம்பிக்க வேண்டியதான தமிழ்நாடு எஜுகேஷன் பாலிசி மத்திய அரசு சிபிஎஸ்இ ஸ்கூல் அப்புறம் அதைதான் நீங்க ஆரம்பிக்கணும் உங்களுக்கு மீன் வேணும்னா நீங்க மீன் கடை தானே வைக்கிறோம் நீங்க காய்கறி சாப்பிடுங்க தமிழ் என்னாச்சா ஹிந்தி படிக்க கூடாதாச்சு அப்படியே ஹேர் செகண்டரி போர்டு நடத்த வேண்டியதுதானேங்க சும்மா நம்மள நம்மள ஏமாற்றிக்க வேணாங்க ப்ரோதராக தான் உண்மை இதுக்கு அண்ணாவெல்லாம் இனிமேல் இருக்க முடியாது இதே மாதிரி எவிடென்சின்னு அந்த போதகம் இதெல்லாம் எடுத்துருவோம் அடுத்தது நான் பேசினா எவிடென்ஸ் இல்லாமல் பேச மாட்டேன் நேற்று நீங்க ஆரம்பிச்சப்போ இப்படி எல்லாம் பாயுவீங்கன்னு தெரியும் இன்றைக்கி எடுத்து கொடுத்துட்டாரு நான் திரும்பவும் சொல்கிறேன் நீங்கள் தான் நம்ம ஊருக்காரங்க நீங்க அரசியல் கூட்டணிகளை பத்தி ஆர்வமா கேட்கறது தப்பு இல்ல இந்த ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் டெய்லி ஒரு எங்கேயாவது ஒரு கற்பழிப்பு ஏதாவது ஒரு பள்ளி மாளிகம் பால்வாடி ஸ்கூல்கள் பால்வாடி முழங்கிற பால்வாடி ஸ்கூல்கள் படிக்கிற பொண்ணுங்க மதக்கொண்டு எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை கூலிப்படைகளை எங்க பார்த்தாலும் கொலை செய்யுது போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடுக்குள்ள பரவி கிடக்கு இந்த அரசாங்கம் இன்றைக்கு என்ன குற்றச்சாட்டுன்னா இந்த சாராய வியாபாரத்திலையும் ஊழல் செய்கிறாங்கன்னு அதுதான் இடி வந்து இன்றைக்கு அங்கெல்லாம் சோதனை செய்கிறாங்க சயின்டிஃபிக் கரப்ஷனு இவங்க வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் சீஃப் மினிஸ்டர் வெளிநாட்டு முதலீடு கொண்டு வர்றாங்கங்கிறாங்க இங்கே கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள்லாம் மூடப்பட்டிருக்கு இந்த ஆட்சி கேவலமான ஆட்சியாக போயிட்டு இருக்கு சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது

இதற்கெல்லாம் தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் சேர்ந்து வைப்பாங்க என்னுடைய என்னுடைய எண்ணம் இந்த அரசியல் தலைவர்கள் சந்திச்சாங்க அப்படிதான் பாக்கிறேன் நான் பல முறை சொல்லிட்டேன் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்போம் எங்க கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும் அதிமுக இல்லை தமிழ்நாட்டில் எந்த கட்சியெல்லாம் திமுக ஆட்சியை வீழ்த்திரு நினைக்கிறாங்களோ அவர்கள் அனைவரும் கூட்டணிக்கு ஒருவேளை பழனிசாமி வந்தால் அந்த நேரத்தில் சேர்ந்து முடிவெடுத்து எங்க கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் தனிப்பட்ட டிடி போட்டியிடுவதை பற்றி அப்ப யோசிச்சு நான் சொல்றேன் மற்றபடி எங்க கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுவோம்